ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கி தண்ணி பாய்ச்சறதுக்காக வயலுக்கு போயிருக்கேன். நீங்கள் வயலில் போய் எப்படி தண்ணி பாய்ச்சுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. ஆடி காற்றுல அம்மியும் நகரன்னு சொல்லுவாங்க, அது போல தாங்க காற்று வந்து எக்கச்சக்கமாக அடிக்குது. அப்படியே அந்த கதிர்லாம் அப்படியே ஷேக் ஆகிட்டே இருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா? மழை தான் வரமாட்டேங்குது. அதனால் வந்து டெய்லியும் தண்ணி பாய்ச்சுற வேலை இருக்குது. நான் எப்படி தண்ணி மாறுவேன் அப்படின்னு பாருங்கள்.
நான் இப்படிதான் டெய்லி வந்து தண்ணி கட்டுவேன். இன்னைக்கு பாருங்க, உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு பாக்குற டைம்ல கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. இதை க்ளோஸ் பண்ணிட்டு இதுல வந்து நான் ஓஸ் போட்டேன்னா இந்த பக்கம் போயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதையும் இது திறந்துட்டா இதுக்கு இதுக்கு போயிடும். இப்போ இது ஃபுல்லா பாஞ்ச உடனே இந்த ஓசை தூக்கி இந்த பக்கம் போட்டுருவோம். எப்பவுமே எங்க வயல்ல வந்து இந்த மாதிரி ரெண்டு பைப்பு நாலு நாலு வயலுக்கு பாயிற மாதிரி ஜாயின் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால கொஞ்சம் சிம்பிளா தான் இருக்கும். இது ஓப்பன் பண்ணி இது ரெண்டுத்தையும் ஓப்பன் பண்ணா இதுக்கு இதுக்கும் போயிடும். இந்த ஓசை தூக்கி இதுக்கு போட்டா இந்த வயலுக்கு போயிடும். அதே இது ஃபுல்லா பாஞ்ச உடனே இந்த ஓசை தூக்கி இந்த பக்கம் போட்டுருவோம். அவ்வளவுதான், சிம்பிளா வேலை முடிஞ்சது. இதே போலதான் நான் டெய்லியுமே வந்து வேலை பார்ப்பேன். நீங்க கேட்டிருந்தீங்க என்ன வேலை உங்களுக்கு, என்ன எப்படி தண்ணி பாய வைப்பீங்கன்ட்டு, அதுக்காக வீடியோ தான் இது. நம்ம பயிர் எல்லாமே சூப்பரா கதிர் வந்திருக்கா பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். இது இந்த நெல்லு பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சூப்பர் பொன்னி. அப்புறம் இன்னும் ஒரு ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நம்ம அறுவடை பண்ணிடலாம். நெல் வந்து நல்லா வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா நெல்லுல வந்து அந்த பூச்சி தாக்கெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்காக ஸ்ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறம் நெல் முத்தினதுக்கு அப்புறம் நம்ம அறுவடை பண்ணலாம். அடுத்து வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நெல் வந்து பின்னி தர முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. அப்ப அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் நான் சொல்றேன் பின்னி தர முடியுமான்னு சொல்லி. பின்னி வந்து கொரியர் அனுப்ப முடியுமாலாம் கேட்டிருந்தீங்க. அந்த அளவுக்குலாம் முடியுமான்னு தெரியல. யாராவது ஒரு சிலருக்கு வேணா நான் ரெடி பண்ணி கொடுப்பேன், அவ்வளவுதான்.
இப்படி தாங்க என்னோட ரொட்டீன் டெய்லி இருக்கும். கரண்ட் ஆஃப் ஆகி திரும்ப வந்துச்சுன்னா மோட்ரு வந்து விடணும். அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு டைம் வந்து நான் தண்ணி வந்து வேறு வேறு வயலுக்கு மாற்றி வைப்பேன். எங்கள் வயலில் வந்து எப்போவுமே வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பைப் வச்சுருப்பாங்க. அதனால் மாறுறதுக்கு வந்து சிம்பிளாக தான் இருக்கும். Thanks for வாட்சிங்.